என் பெயர் சே பிரித்திகா. நான் அரசு மேல்நிலைப் பள்ளி சேரன்குளத்தில் பத்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்று லட்சுமி சாகல் பற்றி பேச வந்துள்ளேன். இந்திய விடுதலை போராட்ட வீராங்கனை கேப்டன் லட்சுமி என போற்றப்படும் லட்சுமி சாகல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் இரு இருபத்தி நாலாம் தேதி மதராஸ் மாகாணத்தில் பிறந்தார். இவர் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போதே தான் ஒரு மருத்துவராக வேண்டும் என தீர்மானித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இடைநிலை கல்வியை ராணி மேரி கல்லூரியில் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சிங்கப்பூர் சென்றார். அங்கு எளிய தென்னிந்திய தொழிலாளர் பெண்களால் நிறைந்த அந்த சூழலில் நல்ல இந்திய மருத்துவர் இல்லை என்பதை அறிந்து மருத்துவ சேவையில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பிரித்தானிய ஜப்பானுக்கு இடையே ஆன போரில் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி செய்தார். ஒரு தேசத்தின் சுதந்திரம் என்பது பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த நேதாஜி பெண்களின் பங்களிப்பை உறுதி செய்யும் வகையில் ஜான்சி ராணி படையை உருவாக்கினார். அப்படைக்கு தளபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் லட்சுமி சாகல் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இந்தியா திரும்பிய லட்சுமி சாகல் அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்தின் பெண் பிரிவான ஜான்சி ராணியின் படையின் தலைமை தளபதியாக பொறுப்பேற்றார். ஐநூறு பெண்கள் வரை சேர்த்தார். இதுவே ஆசியாவில் தொடங்கப்பட்ட முதல் பெண் படையாக உள்ளது. டெல்லியை நோக்கி போர் புரியும் பயணம் மேற்கொள்ளும் போது ஜான்சி படையின் எல்லை நிறுத்தப்பட்டது. அங்கு நடந்த கொரில்லா போரில் பலர் கொல்லப்பட்டனர். அதில் உயிர் தப்பிய லட்சுமி சாகல் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டார். இரண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மாரடைப்பால் காலமானார். லட்சுமி சாகல் அவர்கள் செய்த பணிகள் இன்றும் பெருமைக்குள்ளாகின்றன. அதுபோல பெண்கள் இராணுவத்திற்கு சேர்ந்து நாட்டிற்காக உழைக்க வேண்டும். நன்றி.